சாப்பிட்றதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வலது பக்கமாக சுவாசத்தை இழுத்து வலது பக்கமாக விடுங்க. ஒரு 10 முறை விட்டிங்கன்னா போதும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு எந்த சாப்பாடாக இருந்தாலும் சரி ஜீரணமாயிரும். அதாவது 84 லட்சம் ஜீவராசிகள்லேயே மனிதனுக்கு மட்டும்தான் ஒரு சக்தி உண்டு. அதுதான்.
ஓகே சார், இப்போ இந்த மனசக்தியை நம்ம எப்படி பயிற்சி செய்கிறது சார்?
இப்போ நம்ம காலையில் எந்திரிச்சோடனே காலை நல்லா தரையில் ஊனிக்கிங்க, நல்லா நிமிர்ந்து உக்காருங்க. ஸ்பைனல் கார்டு நிமிர்ந்து இருக்கணும். நல்லா அப்படி வச்சுக்கோங்க. இதை எல்லாருமே வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். நல்லா மூச்சை இழுங்க. காலையில் அதை செஞ்சுட்டு இதை செஞ்சோம்னா உடம்புல அன்னைக்கு நடக்கிற நிகழ்வு எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்கும்.
Yogam Vloggers பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய வர்மக்கலை நிபுணர் சுரேஷ் சாரை பார்க்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம அவர்கிட்ட யோகக்கலை மனோசக்தியை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம்.
நமஸ்காரம்.
சார், இந்த மனோசக்தினா என்ன சார்?
மனசக்தினா மனிதனுக்குள்ளே இருக்கிற ஒரு சக்தி தான் மனோசக்தி. அதாவது 84 லட்சம் ஜீவராசிகள்லேயே மனிதனுக்கு மட்டும்தான் ஒரு சக்தி உண்டு. அதுதான் மனோசக்தி. அந்த மனோசக்தியை மூலியமாக நம்ம எல்லாமே எதையுமே சாதிக்க முடியும். அவ்வளோ பெரிய உடம்புள்ள ஆற்றல் இருக்குது மனிதனுக்குள்ளே. அதனால தான் மனிதனுக்கு 6வது அறிவு ஒன்று இருக்குது. அந்த அறிவை பயன்படுத்தினாவே என்ன ஆகும்னா மனோசக்தி பெருகும். அந்த மனோசக்தி தான் எல்லாத்துக்குமே மூல காரணம். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ள இயக்கங்களை தூண்டக்கூடியது. எல்லாத்துக்குமே பஞ்சபூத சக்தியோடு இருக்கிறது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறதையும் அதையோடு சேர்ந்து ஒன்று செய்கிறதுக்கு தான் மனம். மனோங்கிறது என்னன்னா மனுஷனுக்குள்ளே இருக்கிற மனோசக்தி தான். அந்த மனசக்தி எப்படின்னா எதாக இருந்தாலுமே மனசக்தி மூலமாக தான் அது வேலை செய்யும். இப்போ நம்ம கண்ணில் பார்க்குறோம் அப்படின்னா கண்ணில் பார்க்கல, கண் மூலமாக இயங்குது. காதில் கேட்குறோம்னா காது கேட்கல, காது மூலியமாக இயங்குது. அதாவது நம்ம பேசுகிறோம் அப்படின்னா மனோசக்தி மூலமாக தான் நம்ம பேசுகிறோம். அதே மாதிரி தொடுதல்ங்கிறதும் அதே மாதிரி தான். நம்ம அந்த பஞ்சபூதத்தோட தொடர்பு கூடியது தான் அந்த மனமும். இந்த மனோசக்தி எப்படின்னா நம்ம மனபக்தி சக்தி இருந்ததுன்னா உயிர் ஒன்று இருந்தால் அந்த மனசுக்குள்ளே ஒரு சக்தி, ஒரு ஆற்றல் இருக்கும். அந்த சக்தியை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். மனிதனுக்கு மட்டும்தான் அந்த மனோசக்தி உண்டு. 84 லட்சம் ஜீவராசிகளே மனிதனுக்கு மட்டும்தான் இந்த மனோசக்தி உண்டு. மனசுன்னு ஒன்று இருந்தால் அதுக்கு உண்டான சக்தி இருக்கும். இதுதான் மனோசக்தி.
ஓகே சார், இந்த மனோசக்தி எப்படி நம்ம பயன்படுத்துறது?
நம்ம இதுக்கு முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிராணசக்தி.
நம்ம உடம்புக்குள்ளே இருக்க பிராண ஆற்றல், நம்ம அந்த உயிர்னு ஒன்று இருக்கும்போது மனிதனுக்குள்ளே ஒரு சக்தி இருக்கும் இல்லையா? அந்த சக்தியை பெருக்கிறதுக்கு முதல் வந்து மூச்சு தான். மூச்சு இல்லைன்னாவே போச்சு உயிர். அந்த மூச்சு மூலம் தான் நம்மளுக்கு உடம்புக்குள்ளே பிராண ஆற்றல் உள்ளே போகுது, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும். இந்த பிராண ஆற்றல் மூலியமாக தான் நம்மளுடைய மனசையே இயங்குது. அதுக்கு மூல காரணம் வைட்டல் ஃபோர்ஸ் எனர்ஜி. இந்த வைட்டல் ஃபோர்ஸ் எனர்ஜியை நம்ம டெய்லி யாரெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அவங்களுக்கெல்லாம் மனோசக்தி பெருகும். மனோசக்தி பெருக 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 என்ன ஆகும்னா நம்ம உடம்புக்குள்ளே ஈர்க்கும் தன்மை, காந்தத்தன்மை வந்துடும். ஒருத்தரை பார்த்தோன்னே நம்ம சொல்கிறத கேட்குறது, நம்ம சொன்னோன்னே அவங்க சொல்கிறத செய்ய வைக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த மனோசக்தியால் முடியும். இந்த பிராணசக்தியை நம்ம உடம்புல இன்க்ரீஸ் பண்ண பண்ண உடம்புல ஆற்றல்கள் பெருகும். இதுக்கு தான் நம்ம காலையில் எந்திரிச்சோடனே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இதெல்லாம் செய்யணும். செய்யும்போது இந்த உடம்புக்குள்ளே ஒரு அபரித ஆற்றல் கிடைக்கும். நம்ம மனசு தான் அது எல்லாமே மனசு மூலியமாக அதை இயக்க வைக்க முடியும்.
ஓகே சார், இப்போ இந்த மனசக்தியை நம்ம எப்படி பயிற்சி செய்கிறது சார்?
இப்போ நம்ம காலையில் எந்திரிச்சோடனே காலை கடன்லாம் முடிச்சுட்டு நல்லா சிம்பிளாக செய்யணும். எல்லாராலையும் செஞ்சுக்கலாம். வீட்டில் இருந்தே எல்லோரும் இதை செஞ்சுக்கிட்டோம்னாவே உடம்புக்குள்ளேயே ஒரு வைட்டல் ஃபோர்ஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு சிம்பிளாக நல்லா நிமிர்ந்து உட்காருங்களேன்.
Okay sir.
நல்ல கையில் வந்து நல்ல பிராணமுத்திரை வச்சுக்கோங்க.
ம்.
பிராணமுத்திரை வச்சுக்கிட்டிங்களா? நல்ல சுவாசத்தை இழுங்க. சுவாசம் இழுக்கும்போது வயிறு வெளியில் வரணும், சுவாசம் விடும்போது வயிறு உள்ளார போகணும். சுவாசம் இழுக்கும்போது வயிறு வெளியில் வரணும், சுவாசத்தை உள்ளே விடும்போது உள்ளார போகணும். இது மாதிரி நீங்கள் ஒரு 30 முறை காலை நல்லா தரையில் ஊனிக்கிங்க. நல்லா நிமிர்ந்து உக்காருங்க. ஸ்பைனல் கார்டு நிமிர்ந்து இருக்கணும்.
Okay sir.
நல்லா அப்படி வச்சுக்கோங்க. இதை எல்லாருமே வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். நல்லா மூச்சை இழுங்க. மூச்சை இழுக்கும்போது வயிறு வெளியில் வரணும், மூச்சு விடும்போது வயிறு உள்ளார போகணும். மூச்சை இழுக்கும்போது வயிறு வெளியில் வரணும், மூச்சு விடும்போது வயிறு உள்ளார போகணும். இதை காலையில் செய்யும்போது காலையில் 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். இதை யார் ஒருத்தவங்க 30 நிமிஷம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வைட்டல் ஃபோர்ஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இது பேசிக். இதை செய்ய செய்ய என்ன ஆகும்னா உடம்புல உள்ள இறுக்கங்கள் எல்லாம் வெளியில் போகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உறுப்புக்கும் நல்ல எனர்ஜி கிடைக்கும். இப்போ உச்சந்தலைக்கும் மூலாதாரத்துக்கும் உங்கள் சுவாசம் போயிட்டும் வந்துக்கிட்டும் இருக்கும்.
ஸ்பைனல் கார்டு வழியாக 7 சக்கரங்கள் மூலியமாக உள்ளே இருக்க எல்லா நாளமில்லா சுரப்பையோடு தொடர்பு உடையது தான். இதை நம்ம செய்ய காலையில் செஞ்சோம்னா உடம்புக்கு அவ்வளோ பெரிய அபிரித ஆற்றல் கிடைக்கும். இதை நம்ம 3 முறையில் செய்யலாம். ஒன்று பத்மாசனம் போட்டு செய்யலாம், அடுத்தது வஜ்ராசனம் போட்டு செய்யலாம், அடுத்தது சுகாசனம் போட்டு செய்யலாம். இல்லை எனக்கு வயசாயிருச்சு இது மாதிரி செய்ய முடியாதுன்னா சேரில் கூட உட்காந்துட்டு செய்யலாம். வயசானவங்களுக்கு என்னால் அதெல்லாம் சமணம் போட முடியாது, இது போட முடியாதுன்னா சேரில் கூட உட்காந்துட்டு செய்யலாம். ஆனால் செய்யக்கூடிய நேரம் வந்து சூரியன் உதயத்துக்கு முன்னாடி இருந்து செய்யணும். 6 மணிலேருந்து 6:15க்குள்ளே. சூரியன் வந்ததுக்கப்புறம் செய்யக்கூடாது. செய்யலாம், முழு பலன் கிடைக்காது. இதை வந்து 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே செஞ்சால் அபரித ஆற்றல் கிடைக்கும் உடம்புக்கு. இப்போ நல்ல ஒரு சுவாசத்தை இல்லைங்களேன்.
ஆமாம் சார்.
இந்த நம்மளுடைய நாடி நரம்புகளுக்கும் போகக்கூடியது இந்த பிராண ஆற்றல். பிராண ஆற்றலோடு இந்த பிராண முத்திரையோடு நம்ம சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தி கிடைக்கும். இதை தொடர்ச்சியாக ஒரு 21 நாள் நல்லா யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல ப்ரீத்திங் நல்லாயிருக்கும். அது இந்த பனிக்காலத்தில் இதெல்லாம் செய்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சுவாசத்தை இழுத்து இழுத்து நம்ம விடும்போது 30 நிமிஷம் வரைக்கும் செய்யலாம். 30 முறையிலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் செய்யலாம். செஞ்சிங்கனாவே உடம்புல அபரீத ஆற்றல் கிடைக்கும். இதை செஞ்சாவே பிபிலாம் குறைஞ்சிரும். உடம்புல உள்ள ஆர்கனுக்கு எல்லாத்துக்கும் வேலை கொடுக்கும். அது இல்லாமல் உச்சந்தலையிலேருந்து மூலாதாரம் வரைக்கும் நல்ல உங்களுக்கு ஒரு வைட்டல் ஃபோர்ஸ் எனர்ஜி ஃபுல்லாக கொடுக்கக்கூடியது. இப்போ இந்த பனிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கொஞ்சம் அந்த சளி இருமல்லாம் இருக்கும். அந்த வெளியிலலாம் போனால் காதெல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்கும். இதை செய்ய செய்ய என்ன ஆகும்னா உடம்பு நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கும். சோர்வுங்கிறதே வராது உடம்புக்கு. இதோட பெனிஃபிட்னு நீங்கள் பாட்டு செஞ்சுட்டே இருங்க. இதோட பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா நல்ல லங்ஸ் ஃபங்க்ஷன் ஆகும், மைண்டு நல்லா ஃப்ரீயாகும். அதே மாதிரி உடம்புல ரத்த சுத்திகரிப்பு நல்லா ஆகும். நல்ல இதை நல்ல பிராணசக்தியை உள்ளே விட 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 ரத்தத்தில் உள்ளது உடம்புல உள்ள நச்சுலாம் வெளியில் வந்துடும். இதை நம்ம 30 நிமிஷம் செய்யும்போது என்ன பண்ணணும்னா தனியாக உட்காந்து செய்யணும். ஃபேனை எதுவும் போட்டுக்கக்கூடாது. இது மாதிரி செஞ்சிங்கன்னா உடம்புல வியர்வை வர ஆரம்பிச்சிடும். உடம்புல வியர்வை வரும்போது ஆகணும்னா உடம்புக்குள்ள ரத்தத்தில் உள்ள கழிவுகள்லாம் வெளியில் வந்துடும், வியர்வை மூலியமாக வந்துடும். நச்சு நம்ம பல நாள் சேர்த்து வச்சிருந்த நச்செல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சிடும்.
இதை செய்யும்போது அப்படின்னா மனசு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஃப்ரீயாக இருக்கும். அதாவது ஒரு நல்லா தூங்கி எந்திரிச்சா எப்படி இருக்குமோ மைண்டு அது மாதிரி இருக்கும். இது நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் செய்ய செய்ய. நம்ம காலையில் எந்திரிச்சோடனே முதல்ல செய்யக்கூடியது இது செஞ்சாவே போதும். காலையில் எந்திரிச்சு 1 2லாம் போயிட்டு இதை உட்காந்து யார் வேணாலும் செய்யலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும், 10 வயசுக்கு மேலே உள்ளவங்கலேருந்து யார் வேணாலும் செய்யலாம். இதை செஞ்சாவே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஓகே, காலையில் நம்ம செய்யும்போது இது மாதிரி செய்கிறோம். இதே இது மாலையில் செய்யும்போது பொசிஷனை மாற்றிக்கணும். நல்லா என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா எந்திரிச்சு நின்று சாயங்காலம் 6 மணிக்கு மேலே, காலையில் செய்யும்போது 6 மணிக்கு உள்ளார, சாயங்காலம் செய்யும்போது 6 மணிக்கு மேலே நல்லா என்ன பண்ணணும் அப்படின்னா வெட்ட வெளியிலேருந்து செய்யலாம். மொட்டை மாடி அது மாதிரி இருந்து செய்யலாம். இல்லை மொட்டை மாடி இல்லாதவங்க வீட்டுக்குள்ளேயே என்ன பண்ணணும்னா நின்றுக்கிட்டு செய்யணும். இதே பிராணமுத்திரையை வச்சுக்கிட்டு நல்லா இப்போ காலையில் சுவாசம் எடுக்கும்போது உங்களுடைய சுவாசம் எங்கே இருந்து போச்சு? உச்சந்தலைக்கும் மூலாதாரத்துக்கும் போச்சு. இதே இது சாயங்காலம் 6 மணிக்கு செய்யும்போது நின்றுக்கிட்டு சுவாசத்தை உச்சந்தலைக்கு போகணும், உள்ளங்காலில் கொண்டாந்து விடணும். சுவாசத்தை நீங்கள் இழுக்கும்போது நல்ல சுவாசத்தை இழுத்து ப்ரீத் இன் பண்ணும்போது உச்சந்தலைக்கு போகணும். ப்ரீத் அவுட் பண்ணும்போது அப்படியே ஸ்லோவாக கொண்டு வந்து உள்ளங்கால் வழியாக வெளியில் போகணும். இது மாதிரியே வந்து ஒரு 30 முறை செஞ்சோம்னா நம்ம உடம்புக்கு புத்துணர்ச்சி அப்படி இருக்கும். உடம்புல உள்ள கழிவெல்லாம் முறையாக வெளியிலேறும், நல்ல செரிமானமாகும். உடம்புல உள்ள 9 மண்டலமும் நல்லா வேலை செய்யும். இது மூலியமாக உடம்புக்கு நல்ல ஒரு சக்தியை உள்ளே கொண்டு வரும். பிரபஞ்சத்திலிருந்து நம்ம உடலுக்கு கொண்டு வரக்கூடிய முதல் பேசிக் இதுதான். இந்த மனோசக்திக்கு இயக்கிறதுக்கு முதல் காரணம் பிராணசக்தியை நம்ம உடம்புக்குள்ளே கொண்டு வர்றது தான். இதை நம்ம டெய்லி செஞ்சாவே உடம்பு நல்லா ஆக்டிவாக இருக்கும்.
ஓகே சார், இதே மாதிரி உடம்பு இன்னும் ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்க வேறு எதுவும் பயிற்சிகள் இருக்கா சார்?
இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து பேசிக்கு.
ஓகே.
இப்போ உடம்புல உள்ளது பாடியை சுத்தம் பண்ணக்கூடியது இது மாதிரி பண்ணணும். இப்போ நம்ம உடம்புக்குள்ளே அபரிதமான ஆற்றல் உள்ளே வருது. அதை மேற்படி நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு என்னென்னு பார்க்குறோம். நிமிர்ந்து உக்காருங்களேன். காலை ரெண்டும் தரையில் ஊனி இருக்கட்டும். நல்லா இப்படி என்ன பண்ணுறீங்க, நல்லா கையை ரெண்டையும் இப்படி வச்சுக்கோங்க. இது பேர் நாசிக்கா முத்திரைன்னு பேர். கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் நடு விரலும் மடக்கி சுண்டு விரலும் மோதிர விரலும் நீட்டி இருக்கணும். ரைட்டா? இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த சுண்டு விரலும் மோதிர விரலும் வலது இடது பக்கமாக அடைச்சிக்குங்க. அடைச்சிக்கிட்டு வலது பக்கமாக சுவாசத்தை இழுங்க.
சுவாசத்தை அப்படியே மொல்ல விடுங்க. சுவாசத்தை அப்படியே இழுங்க. சுவாசம் இழுக்கும்போது வயிறு வெளியில் வரணும், சுவாசத்தை விடும்போது வயிறு உள்ளார போகணும். சுவாசத்தை இழுக்கும்போது வயிறு வெளியில் வரணும், சுவாசத்தை விடும்போது உள்ளே வரணும். இப்படியே வந்து ஒரு 10 முறை செய்யுங்களேன். இது என்ன ஆகணும்னா, நம்ம இந்த காலையில் அதை செஞ்சுட்டு இதை செஞ்சோம்னா உடம்புல அன்னைக்கு நடக்கிற நிகழ்வு எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்கும். உங்களுக்கு உள்ளே போகிற எனர்ஜி எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி. நல்ல சுவாசத்தை நீங்கள் ஆரம்ப காலத்தில் ஒரு 10 கவுண்டு நல்லா இழுத்து விடலாம். அப்படியே பழக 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 வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் செய்யலாம். ஆனால் எடுத்தோன்னே எதுவுமே நிறையா செய்யக்கூடாது. அமிர்தமாக இருந்தாலும் அளவோட சாப்பிட்டா தான் அமிர்தம், ரைட்டா? அப்புறம் அந்த தங்க வாத்து முட்டை கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? வயிற்ற கிழிச்சா நிறையா முட்டை இருக்குன்னு எடுத்த கதையா? அது மாதிரி ஆயிடக்கூடாது. எப்படின்னாலும் அன்னன்னைக்கு செய்கிறது தான் நம்மளுக்கு சேமிப்பு.
ஓகே.
ஒரே நாளில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும்லாம் செய்யக்கூடாது. சில பேர் ஆர்வத்தில் அது மாதிரிலாம் செய்வாங்க, அப்படிலாம் செய்யக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம மனசுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் பக்குவப்படும், எடுத்தோடனே பக்குவப்படாது. அதுக்கு தான் ஒரு 10 முறையில் நம்ம ஆரம்பத்தில் ஆரம்பிக்கிறோம். அப்புறம் ஒரு வாரம் 10 நாள் ஆரம்பிச்சோன்னா இன்னொரு 5 முறை 10 முறை இன்க்ரீஸ் பண்ணணும். இப்படியே தான் கொண்டு வரணும். இப்படியே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா 108 செஞ்சிட்டிங்கன்னா உங்களை அடிச்சுக்க யாராலையுமே முடியாது. எந்த இருந்தாலும் தகடாக உடச்சி போயிடும். அவ்வளோ இது இதில் இருக்குது மனசக்தியில். அதுவும் இந்த பாசிட்டிவ் எனர்ஜியை உடம்புக்குள்ளே ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சக்ஸஸ் கிடைக்கும் உடம்புக்கு. உடம்புக்குள்ளே சக்ஸஸ் கிடச்சினாவே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், மனசுக்கு சக்ஸஸ் வந்துடும். உடம்பை யாரெல்லாம் நல்லா வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு மனசும் நல்லா இருக்கும். ரைட்டா? இதை நம்ம இப்போ இதை செஞ்சோம் இல்லையா? இதை செய்யும்போது மனசில் என்ன தோணுச்சு? இல்லை எதுவுமே தோணலையா?
இல்லை இல்லை, தோணுச்சு, ரிலாக்ஸாக இருந்துச்சு.
ஆ
ஸ்டொமக் சாப்பிட்டதெல்லாம் ஒரு ரிலீஃபாக இருந்த மாதிரி இருந்துச்சு சார்.
ஆ இது ரைட்டு.
மார்னிங் நிறையா சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும்.
இப்போ இதோட சீக்ரெட்டோட ரகசியத்தை சொல்கிறேன் பாருங்கள். யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ சரியாக செரிமானம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க, பசி எடுக்க மாட்டேங்குது அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வலது பக்கமாக சுவாசத்தை இழுத்து வலது பக்கமாக விடுங்க. ஒரு 10 முறை விட்டிங்கன்னா போதும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு எந்த சாப்பாடாக இருந்தாலும் சரி ஜீரணமாயிடும்.
ஏன்னா இந்த பிராணசக்தியானது வலது பக்கமாக போது சூரியக்கலை, சூரியக்கலையில் உள்ளே போயிட்டு விடும்போது என்ன ஆகுன்னா எல்லாத்தையும் தவிடு பொடியை ஆக்கிவிடும். உள்ளே இருக்க போகிற அந்த பிராணசக்தி உள்ளே போகிறது எவ்வளோ பெரிய எதாக இருந்தாலும் செரிமானத்தை உண்டு பண்ணிடும், எரிச்சிரும். அதுதான் வந்து சூரிய சக்தி. நம்ம வலது பக்கமாக இழுத்து வலது பக்கமாக விடுறது. இதை செய்ய செய்ய யாருக்கெல்லாம் பசி எடுக்க மாட்டேங்குது, செரிமானம் மாட்டேங்குது, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாராக இருந்தாலும் சரி, வலது பக்கத்து இழுத்து வலது பக்கம் சுவாசத்தை 10 முறை செய்யுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி செஞ்சிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாப்பிட்ற சாப்பாடு உங்களுக்கு வசியமாயிரும்.
ஓகே.
நீங்கள் சாப்பிட்ற உணவுப் பொருள் உங்களுக்கு வசியமாயிடுச்சுன்னா என்ன ஆகும்? எல்லாம் தவிடு பொடி ஆகிடும், எல்லாம் கரைஞ்சி நல்லா கூலாகி வெளியில் போயிடும். இது செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து இதெல்லாம் வந்து சித்தர்கள் கலையில் ஒன்று ஒன்றாது தான், யோகா கலையில் ஒன்று அந்த வேறு ஒன்றும் கிடையாது. செஞ்சு பாருங்கள்.
ஓகே சார், ரொம்ப சூப்பர் சார். நீங்கள் சொன்ன அந்த மூச்சு பயிற்சினால எனக்கு ரொம்ப ரிலீஃபாக இருந்துச்சு. மைண்டு ஃபுல்லாக டிப்ரெஷன்லேருந்து கொஞ்சம் ரிலீஃபான மாதிரியே இருக்குது. வயிறும் நல்ல ஒரு மூச்சு சுவாசம் நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த சாப்பிட்டதெல்லாமே செரிமானம் ஆகாமல் இருந்த மாதிரி இப்போ ஃப்ரீயாக இருக்குது. இதுவும் நான் டெய்லியும் நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது சார். இந்த பயிற்சியை நீங்களும் செய்யுங்க, உங்களுக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் கற்றுக்கணுன்னா ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு, அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். நேர்லேயே வரணும்னா சென்னை டி நகர் மற்றும் முசிறியில் இருக்குது. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து கூட கற்றுக்கலாம். ட்ரீட்மெண்ட்டும் இருக்குது. இந்த மாதிரி வர்மக்கலைகளும் நிறையா கற்றுக் கொடுத்துட்ருக்காரு சார். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் விஷயங்கள் ஏதோ தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்பிளேல நம்பர் ஓடிட்டு இருக்கும், அதை கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் மௌலி.